சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு முருகப்பெருமானை பற்றி. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மருதமலை முருகன் கோவில்ல திருட வந்த திருடர்களை முருகப்பெருமான் குதிரை மேல வந்து தண்டிச்ச கதையை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். பாம்பாட்டி சித்தர் இளம் வயசுலேயே பாம்புகளை பிடிச்சு விஷம் முறிக்கிறது, பாம்பு கடிக்கு மருந்து தயாரிக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை செஞ்சுட்டு இருந்தாரு. ஒரு தடவை பாம்பாட்டி சித்தர் நாகரத்னம் உள்ள பாம்பை தேடி மருதமலைக்கு வந்தாரு. அப்போ சட்டை முனிவர் அவருக்கு காட்சி கொடுத்து பிறப்போட ரகசியத்தை பத்தி சொன்னாரு. அதுக்கப்புறமா பாம்பாட்டி சித்தர் முருகன் சிலையை வடிவமைச்சு முருகனை வேண்டி தவம் இருந்தாரு. அவரோட தவத்தால மனம் மகிழ்ந்த முருகப்பெருமான் அவருக்கு காட்சியும் கொடுத்தாரு. பாம்பாட்டி சித்தர் வடிவமைச்ச சிலை தான் இன்னைக்கும் மருதமலை கோவில்ல மூலவரா இருக்கு. ஒரு தடவை மருதமலை கோவில்ல சில திருடர்கள் புகுந்து கோவிலோட பொருட்களை கொள்ளையடிச்சு செல்ல முயற்சி செஞ்சாங்க. அந்த சமயத்துல முருகப்பெருமான் ஒரு குதிரை மேல ஏறி வந்து அவங்கள இடமறிச்சு கொள்ளையடித்த பொருட்களை கோவில்ல பத்திரமாவும் கொண்டு வந்து சேர்த்தாரு. அதோட கொள்ளை அடிச்சவர்களையும் பாறையா மாத்திட்டாரு. முருகப்பெருமான் குதிரையில வேகமா போனப்போ குதிரை மிதித்த ஒரு இடத்துல பள்ளம் உண்டானது. மலைப்பாதையில உள்ள பாறையில இந்த தடம் இன்னைக்கும் இருக்கு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த கல்லை குதிரை குழம்பு கல்னு அழைக்கிறாங்க. முருகப்பெருமானுக்கு வாகனம் மயில் அப்படின்னு சொன்னாலும் ஒரு சில ஊர்கள்ல விழா காலங்கள்ல முருகப்பெருமான குதிரை மேல எழுந்தருள செய்வாங்க. முருகப்பெருமானோட ஏழாவது படை வீடா கருதப்படுறதுதான் மருதமலை. மருதமலையில இருக்கக்கூடிய குகையில பாம்பாட்டி சித்தர் சன்னதி இருக்கு. இங்க இருக்கிற பாறையில நாக வடிவம் காணப்படுது. இந்த நாகத்தோட வடிவத்துலதான் முருகப்பெருமான் பாம்பாட்டி சித்தருக்கு காட்சி கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. அர்த்த ஜாம வேலையில பாம்பாட்டி சித்தர் முருகனுக்கு பூஜை செய்யறதா ஐதீகம். இதை நிரூபிக்கிற வகையில பாம்பாட்டி சித்தர் சன்னதியில ஒரு பாத்திரத்துல பாலை ஊற்றிட்டு வச்சிருப்பாங்க. அடுத்த நாள் வந்து பாக்குறப்போ அந்த பால் குறைஞ்சிருக்கும். மருத மரங்கள் அதிகம் இருக்கிறதுனால இந்த மலைக்கு மருதமலைன்ற பெயரும் வந்தது. நோய் தீர்க்கக்கூடிய மூலிகைகளை கொண்ட மலையில அருள்பவர்ன்றதுனால இங்க இருக்கிற முருகப்பெருமானுக்கு மருதாச்சல மூர்த்தி அப்படின்ற பெயரும் வந்தது. முருகப்பெருமானோட அறுபடை வீடுகளை பற்றி தெளிவான விளக்கங்கள் போட்டிருக்கேன். நேர இருந்து அதையும் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுறீங்க. பெல் ஐக்கான்னு ஆல்னு கிளிக் பண்ணா மட்டும்தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ தான் நீங்களும் தொடர்ந்து வீடியோவை பார்க்க முடியும். மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.